பரீட்சை திணைக்களம் 2023ஆம் ஆண்டிலிருந்து கடுமையான முறையில் இதை அமுல்படுத்தி வருகிறது. தாமதமாகி வருகிற பரீட்சார்த்திகளுக்கு பரீட்சை எழுத அனுமதிப்பதில்லை. அவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள் கட்டாயமாக என்பதிலே நாங்கள் மிக இறுக்கமாக இருக்கின்றோம். என்றால் பல மோசடிகளை தவிர்ப்பதற்கு முதலாவதாக. இரண்டாவது, பாடசாலை பிள்ளைகளோ அல்லது பரீட்சார்த்தியாக வருகிறோ அவர்களுடைய ஒரு தனிப்பட்ட ஒழுக்கம் உருவாக்கப்பட வேண்டும். பாடசாலைகளில் அல்லது வேறு இடங்களில் அது உருவாக்கப்படாவிட்டால் பரீட்சை திணைக்கள நடவடிக்கைகளாவது அவர்கள் ஒழுக்கத்தை கடைப்பிடித்தே ஆக வேண்டும் என்ற பரீட்சை திணைக்களம் சட்டத்திட்டங்களோடும் ஒழுங்கு விதிகளோடும் இணைந்து அதன் அடிப்படையிலே பயணிக்கிற ஒரு நிறுவனம். எனவே அந்த நிறுவனத்துக்குள்ளே உள்வாங்கப்படுகிற பரீட்சார்த்திகள் அதனுடைய ஒழுங்கு விதிகளுக்கு அமையத்தான் அவர்களும் அதுக்கே நுழைய முடியும், பரீட்சைக்கு தோற்ற முடியும். இன்னும் பரீட்சார்த்திகள் காலை 8:30க்கு பரீட்சை ஆரம்பமாக இருந்தால் 8 மணிக்கு பரீட்சை நிலையத்திலே அமர வேண்டும். 8:15 மணிக்கு அவர்களுடைய ஆடல் அடையாள அட்டை பரிசோதிக்கப்படும். அது அனுமதி அட்டையில் அவர்களுடைய கையொப்பம் பெறப்படும். அவர்கள் உடற்பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு தான் உள்ளே நுழைவார்கள். உண்மையாகவே உடற்பரிசோதனை செய்யும்படி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். என்றால் பல தொழில்நுட்ப சாதனங்கள் உடலுக்குள்ளே மறைத்து கொண்டு வரப்படுகிறது. அவை பரீட்சை நிலையத்திலே நுழைகின்ற பொழுது மேற்பார்வையாளர் பணிக்குழுவினரால் அவர்கள் உடல் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. அவை அவர்கள் அவ்வாறு அறிவுறுத்தப்பட்டு உள்ளுக்கு அமர வைக்கப்படுகிற பொழுது 8:15 அவர்களுடைய ஆள் அடையாளம், முகம், அவர்களான பரீட்சை எழுதுகிறார்கள் என்பது பரிசீலிக்கப்பட்ட பின்னர் அனுமதி அட்டையில் கையொப்பம் பெறப்படும். அனுமதி அட்டை கையொப்பம் பெறப்படுவது அவர்களுடைய கையொப்பம் சரிபார்க்கப்படும். உறுதிப்படுத்தப்பட்ட கையொப்பமும் அவர்கள் அந்த நேரத்தில் வைக்கிற கையொப்பமும் ஒன்றாக என்பது பரிசீலிக்கப்படும். இதற்கு பின்னர் 8:28க்கு அவர்களுக்கு வினாத்தாள் வழங்கப்படும். அவர்கள் பரீட்சை 8:30க்கு ஆரம்பிக்க வேண்டும். இதே போல மதிய நேரத்திலும் 12:30க்கு அவர்கள் பரீட்சை நிலையத்துக்குள் அமர வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் அது 2 மணிக்கு ஆரம்பிக்கிறனாலே அவர்கள் 1:30 மணிக்கு பரீட்சை நிலையத்திற்குள் அமர வேண்டும். பரீட்சை ஆரம்பமாகி முதல் அரை மணித்தியாலத்துக்குள் தாமதமாக வருகிற பரீட்சார்த்திகளுக்கு பரீட்சை எழுத அனுமதி வழங்கப்படும். ஆனால் மேலதிக நேரம் வழங்கப்பட மாட்டாது. அந்த அரை மணித்தியாலம் கழித்த பின்னர் வருகிற பொழுது, உதாரணமாக 9:01க்கு வருகிற பரீட்சார்த்திக்கு பரீட்சை எழுத அனுமதி இல்லை. ஆனால் அவர்களை திணைக்களத்தினுடைய அனுமதி இல்லாமல் திருப்பி அனுப்பக்கூடாது என்ற அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறது.